நடுவில் ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கு. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தார் பெருமாளும் பிராட்டியுமாக என்ன பண்ணிட்டு இருந்தார்னா தண்டகாரண்யத்திலே நடந்து கொண்டிருந்தார்கள். காட்டுல இந்த இந்த முனிவருடைய ஆசிரமம், அவருடைய ஆசிரமம், அவருடைய ஆசிரமம்னு ஒரு இடம் விடாமல் தண்டகாரண்யத்திலே பூர்த்தியாக நடந்து கொண்டே இருந்தார்களாம். அதனால்தான் ஆழ்வார் நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு பாடுறார். பெருமாள் நடக்கும்போது சீதாதேவியும் அந்த காட்டிலே கூட நடந்தாரே, அத ஆழ்வார் அழகா சொல்ற. கொல்னவிலும் வெங்கான தூடு கொடுங்கதிரோன் துன்னுவெயில் வருத்த வெம்பரல் மேல் மென் பஞ்சடியால் மன்னனிரா ராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னநடைய அணங்கு நடந்திலளே. நல்ல வெயிலா, வெயில் தலையிலே வந்து அப்படியே உரைக்கிறது. காட்டுல மொத்தமுமே கருங்கல் இருக்கு. அந்த வெயில் வந்து கருங்கல்ல வறுக்கிறதாம். வானால போட்டு வறுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுட்டெரிக்கிற வெயில் அல்ல, வறுத்தெடுக்கிற வெயில் அது. அந்த கருங்கல் துன்னு வெயில் வறுத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் அதுல நடக்கிறார் சீதாதேவி. என்ன எப்படி இருக்கு சுவாமி, அதுவும் எப்படிப்பட்ட திருவடி இருக்கு பஞ்சடி. மனசு கேட்கலாம், என்னதான் சுவாமி தேசிகன் அவதாரேஷு துக்கித்வம் அபிநயம் சொன்னா கூட பிராட்டியே இந்த அபிநயம் நீ பண்ணணுமா, கஷ்டமா இருக்கும். ரொம்ப தாமரைப்பூ இதழை கையில எடுத்தோம்னா அந்த இதழ் கண்ணி விடுது, கையில எடுத்தோம்னா வாடி போடுது. ஆனால் பிராட்டி தாமரை பூல இருக்காள். ஆனால் தாமரை பூக்கு எதுவும் ஆகாதுன்னா எப்படிப்பட்ட மார்தவம் பிராட்டியினுடைய திருமேனிக்கு இருக்கணும். அந்த பிராட்டியானவர் இந்த ஒரு கஷ்டத்தை சகிச்சுக்கிறார். அண்ணனடைய அடங்கு நடந்திலலை, அதுவும் அவருடைய நடையழகு அண்ணன் நடை அழகாச்சு. அண்ணன் நடையை யாராவது ஒருத்தர் வெயில் இந்த மாதிரி நடக்க முடியுமா? ஆனா அவர் நடந்திருக்கார். என்ன காரணம் அப்படின்னா மடல்ல சொல்றார் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், அவர் நடந்ததுக்கு மூல காரணம் ஒன்னே ஒண்ணுதான், மொத்தமும் மனசுக்குள்ள பெருமாள் கிட்ட இருக்கிற ஸ்நேகம். அந்த ஸ்நேகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எந்த கஷ்டமும் கஷ்டம் இருக்காது. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுங்கிறார். முதல்ல காடு ரொம்ப சுடுமா இருக்கும், ரொம்ப சுடும் அப்படின்னா எந்த அளவுக்கு சுடும்? உன்னை உன்னை பிரிந்ததை காட்டிலும் சுடுமா. எஸ்தயா சகச சொர்க்கா நிறையோ எஸ்தயா வினா அப்படின்னு இருவார். நாமெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கோம், சொர்க்கம்னு பேசிட்டு இருக்கோம், நரகம்னு பேசிட்டு இருக்கோம். இது இது சொர்க்க வாழ்வு, இது நரகம், கஷ்டம் வந்தா இதான் நரகம் அப்படின்னு சொல்றோம். பிராட்டியை பொறுத்த வரைக்கும் சொர்க்கம் நரகம்ங்கிறதுக்கு ஒரே ஒரு டெபினேஷன் தான். பெருமாளோட கூட இருந்தா சொர்க்கம், பெருமாளை பிரிஞ்சு இருந்தா நரகம், அவ்வளவுதான். அக்ரதஸ்தே கமிஷ்யாமே மிருகந்தி கிருஷகண்டகான் இதி சீதாபி யத்விருத்திம் ஏஷ பிரணமாமிதாம். அப்படியே சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். அவர் சொன்னது வெறும் வார்த்தை இல்லை, உங்களுக்கு முன்னாடி நான் நடப்பேன், அக்ரதஸ்தே கமிஷ்யாமி, நீங்கள் காட்டுக்கு போனால் உமக்கு முன்னாடி நான் போவேன். ஏன்னு கேட்டா இந்த பாதையில தானே பெருமாள் ராமன் நடந்து வரணும்னு அவர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக நினைச்சுட்டு சீதாதேவி முன்னாடி வர்றாராம். பாதுகாதேவியினுடைய ஒரு விற்த்தாந்தத்தை, பாதுகாதேவியினுடைய ஒரு கைங்கரியத்தை சீதாதேவி செய்கிறார்.